அப்போதைக்கு மேல் மனசிலேதான் அவதாரத்துக்கு இந்த உணர்ச்சிகளால் பாதிப்பு இருக்கிற மாதிரியே இருக்குமே தவிர, நம் மாதிரி அந்த உணர்ச்சிகளை அவனை அடித்துக் கொண்டு போய்விடுவது என்பது ஒருபோதும் இல்லை. எத்தனை ஆசை, கோபம், அழுகை இருந்தாலும் அது அவனுடைய பரமாத்ம நிலையை பாதிக்க முடியாது. லோகத்தில் அவன் முடிவாக பண்ண வேண்டிய தர்ம சம்ஸ்தாபனத்தை பண்ணி முடிப்பதற்கும் குந்தகம் ஏற்படுத்த முடியாது. கொஞ்சம் ஃபெயிலாகிறது போல அவன் சாய்ந்தாலும் அப்புறம் நிமிர்ந்து நின்று பாஸ் பண்ணிவிடுவான். சாய்ந்தும் நிமிர்ந்தும் ஆடுவது அவனுக்கு விளையாட்டு. அவதாரம் குறித்து ஐயம் கூடாது. இந்த விளையாட்டிலே அவதார புருஷன் மாயையின் ஆதீனத்தால் தான் இருக்கிறானோ என்று தோன்றும் அளவுக்கும் போய்விடுவது உண்டு. அப்படி சந்தேகப்படக்கூடாதென்றுதான் பிரகிருதிம் ஸ்வாம் அதிஷ்டாய, மாயையை நான் வசப்படுத்தி அடக்கி வைத்துக் கொண்டு என்று பகவான் கருணையோடு கிளியர் பண்ணுகிறார். ஆச்சாரியால் சரித்திரத்திலேயே யாருக்காவது எங்கேயாவது ஏன் இப்படி பண்ணினார்? காலடியில் ஒரு நதியை திசை மாற்றி கிட்டே ஓட பண்ணி அப்புறம் நர்மதை பிரவாகத்தை அடக்கி இன்னும் சர்வஜர் என்னும்படி சகல ஞானத்துடனும் கூடி தெய்வீக சக்தராக இருந்த அவர் ஏன் இப்படி மனுஷர் மாதிரி பண்ணினார்? காசியில் விஸ்வநாதர் பஞ்சமனைப் போல் வந்தபோது ஏன் விஷயம் தெரிந்து கொள்ளாமல் அலனை தூர போகச் சொன்னார்? அப்புறம் அவனிடம் தான் உபதேசம் வாங்கிக் கொண்டு நமஸ்காரம் பண்ணினார் என்கிற மாதிரி கேள்வி எழுந்தால் அப்போது கீதா வாக்கியத்தை நினைத்து தெளிவு வர வேண்டும். அவதாரத்திடம் மாயை கலப்பு இருக்கிற மாதிரிதான். ஆனால் மாயை எஜமான ஸ்தானத்தில் இருந்து கொண்டு நம்மை ஆட்டி வைப்பது போல அவதாரத்தை ஆட்டி வைக்க முடியாது. அவதாரம் எஜமானனாக இருந்து மாயை அந்த எஜமானனுக்கு உடமையாக அடிமையாக இருக்கிறது. ஆனாலும் கெடுபிடி எஜமானனாக இல்லாமல் விளையாட்டு வினோத எஜமானனாக அவன் இருப்பதால் மாயைக்கு தன்மேல் ஆதீனம் இருப்பது போல தோன்றும் அளவுக்கு அதை ஆட விடுகிறான். ஆனால் சட்டென்று அதை போ என்று தள்ளியும் விடுவான். மரமே கண்டாயா, மட்டையே கண்டாயா என்று விரகதாபத்தால் அழுதவனே அப்புறம் எத்தனையோ சிரமப்பட்டு சமுத்திரத்துக்கே அணை கட்டி பெருசாக யுக்தம் பண்ணி ஜெயசாலியாக ஆன அப்புறம் எத்தனையோ ஆவலுடன் அந்த பத்னி வரும்போது கொஞ்சம் கூட ஆசாபாசமே இல்லாமல் கடமைக்காக உன்னை மீட்டேனே தவிர எனக்கு ஒன்றும் அட்டாச்மெண்ட் இல்லை, நீ எங்கேயாவது போய்க்கொள் என்பான். இந்த நிமிஷம் ஒரு அசுரனை கொல்லும் திவ்ய சக்தி அடுத்த நிமிஷம் ஒரு இடைச்சியிடம் அடிவாங்கிக் கொள்ளும் அபலமான மனுஷத்தன்மை என்று அவதாரம் இந்த கோடிக்கும் அந்த கோடிக்கும் போக முடியும் என்று தெரிந்து கொண்டால் சந்தேகம் வராது. ஒரு அவதாரத்தை பற்றி அது ஏன் இப்படி, இது ஏன் இப்படி, ஒரே மாறுபாடாக இருக்கிறதே என்று கேள்வி கேட்க மாட்டோம்.
முன் எப்போதும் இல்லா தர்ம குலைவு. அவதாரத்தை பற்றி கிருஷ்ண பரமாத்மா சொன்னதுதான் ஸ்ரீ சங்கராவதாரத்தை ஏற்படுத்திவிட்டது. தர்மம் நலிந்து அதர்மம் பெருகும் போதெல்லாம் அவதரித்து தர்ம சம்ஸ்தாபனம் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டார் அல்லவா? அந்த வாக்கை பரிபாலனம் பண்ணி காட்ட வேண்டிய சூழ்நிலை அவர் பரமபத ஆரோகணம் செய்து 2000 2500 வருஷங்களுக்கு அப்புறம் ஏற்பட்டது. அந்த காலத்து தேச ஸ்திதியை நிறைய சொல்லியாயிற்று. சுருக்கமாக சொல்வதென்றால், கிருஷ்ணாவதார காலத்தில் பிரவிற்த்தி நிவிற்த்தி தர்மங்களுக்கு ஹானி ஏற்பட்டிருந்தது போலவே இல்லை, அதைவிட பெரிய பன்மடங்கு தீவிரமாக இப்போது ஏற்பட்டிருந்தது. கிருஷ்ணர் காலத்தில் பிரவிற்த்தி மார்க்கம் யோகமாக அனுஷ்டிக்கப்படாமல் வெறும் கர்ம அனுஷ்டானமாக ஸ்வர்காதி பலன்களுக்காகவே பின்பற்றப்பட்டது என்றால், இப்போது அதோடு கூடவே அதைவிட மோசமாக இன்னொன்றும் நடந்தது. வெறும் கர்மானுஷ்டானமாகவே அவர்கள் வேதத்தில் சொல்லியுள்ள காரியங்களை பின்பற்றினார்கள் அல்லவா? இப்போதோ அந்த வேதோக்த கர்மாக்களை அடியோடே புறக்கணிப்பவர்களும் நிறைய ஏற்பட்டு விட்டார்கள். நிவிற்த்தியிலும் இப்போது ஞானம் மாதிரியே ஒரு லட்சியத்தை காட்டி, ஆனால் சூன்யத்திலோ அல்லது எதுவும் முடிவு செய்வதற்கு இல்லை என்ற திரிசங்கு சித்தாந்தத்திலோ கொண்டு போய் தள்ளுவதாக மதங்கள் ஏற்பட்ட மாதிரி முன் எப்போதும் இருந்ததில்லை. ஆக பிரவிற்த்தி நிவிற்த்தி தர்மங்களை ரட்சித்து சம்ஸ்தாபனம் செய்ய நிச்சயமாக பகவானின் அவதாரம் சம்பவிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. கீதா வாக்கிய பரிபாலனம் பிரச்சனையும் தீர்வும். கீதா வாக்கியத்தில் ஒரு சின்ன இடரல் இந்த புது சூழ்நிலையில் ஏற்பட்டது. அவதாரம் பண்ணி தர்மத்தை நிலைநாட்ட வேண்டியதுதான், அதில் சந்தேகமில்லை, இடரல் இல்லை. பின்னே எதில் என்றால், பரித்ராணாய சாதூனாம் விநாசாய சதுஷ்கிருதாம் என்றாரே, அதில்தான் இடரல். சத்துக்களுக்கு இடையே ரட்சணைக்காகவும் அசத்துக்களுடைய அழிவுக்காகவும் அவதாரம் எடுக்கிறேன் என்று கீதையில் சொன்னார். சங்கராவதார சமயத்தில் முதலில் சொன்ன சாது ரட்சணையை பற்றி சிரமம் இருக்கவில்லை. மற்ற பூர்வ அவதாரங்களின் போது இருந்த அளவு சிரமம் கூட இப்போது இருக்கவில்லை. ஏனென்றால் முன்னெல்லாம் பொதுவாக ஜனங்கள் எல்லோருமே சத்துக்களாகத்தான் இருந்தார்கள். எனவே அத்தனை பேரை பரித்ராணம் என்பதாக கட்டி காப்பது என்றால் சிரமமான காரியமாகத்தான் இருந்திருக்கும். எதையும் சாதிக்க வல்லவனான ஈஸ்வரனின் அவதாரம் ஆனதால் அவனால் இதை செய்ய முடிந்தது. இப்போது கலியிலே அவதரிக்கும்படியான இந்த சந்தர்ப்பம் வந்தபோது சத்துக்கள் பூர்வ யுகங்களை விடவும் ரொம்ப குறைவாகவே இருந்தார்கள். அதனால் இப்போது ஏற்பட வேண்டிய அவதாரத்துக்கு சாது ரக்ஷணை பரித்ராணாய சாதுனாம் என்ற பாதி முன்னளவு கூட சிரமமில்லாமல் சுலப சாத்தியமான காரியமாகவே இருந்தது. ஆனால் இன்னொரு பாதி விநாசாய சதுஷ்கிருதாம் என்று தப்பு பண்ணினவர்களை அழிப்பதாகச் சொன்னாரே, அதிலேதான் பரமாத்மாவுக்கே கிருஷ்ணாவதாரத்தில் சொன்ன வாக்குப்படி பண்ணுவது என்பது பிராப்ளம் ஆகிவிட்டது.
அந்த அவதாரத்திலேயும் அதற்கு முன்னேயும் தப்பு பண்ணுபவர்கள் அசுரர்கள், ராட்சசர்கள், சில துஷ்ட ராஜாக்கள், அவர்களை சேர்ந்தவர்கள் என்று குறிப்பாக சில கோஷ்டிகளாக இருந்தனர். பொதுவாக ஜனசமூகத்தில் இருந்து பிரித்து அவர்களை ஐசோலேட் பண்ண முடிந்தது. அப்படி பண்ணி அந்த பூர்வ அவதாரங்கள் தப்பு பண்ணியவர்களை சம்ஹாரம் செய்தன. வினாசாய சதுஷ்கிருதாம் என்று சொன்னபடி செய்ய முடிந்தது. ஆனால் இப்போது ஆச்சாரியாள் காலத்தில் எப்படி இருந்தது? அசுரர் ராட்சசர் என்று எவரும் வெளிப்படத் தெரியவில்லை. கம்சன், ஜராசந்தன், காலநேமி போல அசுரர் மாதிரியே நன்றாக தெரிந்தவர்களும் இப்போது இல்லை. துரியோதனன் பரிவாரம் போல மனுஷ்யர் மாதிரியே நன்றாக இருந்து கொண்டு ஆனால் அசுரத்தனமாக இருந்தவர்கள் கிருஷ்ணர் காலத்தை விட ரொம்ப நிறைய பரவிவிட்டார்கள். அதோடு கூட துரியோதன பட்டாளம் வெளிப்படவே கொடூரமாக நடந்து கொண்டது போல இல்லாமல் வெளியிலே பார்த்தால் நல்லது மாதிரி இருந்து கொண்டே நல்லதை சொல்லிக் கொண்டும் செய்து கொண்டும் இருக்கிற மாதிரி தோன்றிக் கொண்டே ஏராளமான பேர் அதர்மமாக பண்ணுவது என்பதும் இந்த யுகத்துக்கே ஸ்பெஷலாக சேர்ந்தது. மொத்தத்தில் துஷ்கிருத் என்று கீதையில் சொல்லியிருக்கும் கெட்டது செய்கிறவர்களை ஜன சமூகத்தில் இருந்து பிரித்து நாசம் செய்துவிட்டு சாதுவான ஜனசமூகத்தை ரட்சிப்பது என்பதற்கு இந்த யுகத்தில் இடமில்லாமல் அபூர்வமான சில சத்துக்களை தவிர ஜனசமூகம் முழுவதுமே அதர்ம பிரவாகத்தில் மூழ்கி தப்பு பண்ணி கொண்டிருந்தது. இந்த நிலையில் விநாசாய சதுஷ்கிருதாம் என்று சொல்வதானால் அத்தனை பேரையும் ஹதம் பண்ணி விடுவது என்றுதான் ஆகும். இப்படி ஒரு யுனிவர்சல் ஹாலோகாஸ்ட், சர்வ ஜீவ சர்வ நாசம் செய்வதா தர்ம சம்ஸ்தாபனம்? பின்னாடி எப்போதோ வரவேண்டிய பிரளயத்தை உண்டு பண்ணுவதா அவதார லட்சியம்? மனுஷர்களோடு ஈஸ்வரனும் அன்பிலே பழகுவது, அப்படியே தர்மத்துக்கு வழிகாட்டி அழைத்து போவது என்று எதுவும் இல்லாமல் சர்வநாசம் செய்வதென்றால் அப்போது தர்மமும் சம்ஸ்தாபனம் ஆகாமல் நசித்து போக வேண்டியதுதான். இப்படி ஒரு அவதாரம் பண்ணவே முடியாது. அவதார பர்பஸுக்கே அது விரோதம். இதைத்தான் பரமாத்மாவுக்கு பிராப்ளம் என்று சொன்னது. அசுரன் என்று வெளியில் யாரும் இல்லாமல் சர்வ ஜனங்களுக்கு உள்ளேயும் புகுந்து கொண்டிருக்கும் போது எப்படி சம்ஹரிப்பது? விஸ்வாமித்திரருக்கு யாகம் செய்யணும் என்று தர்மமான எண்ணம் இருந்தது. அசுரர் என்று வெளியிலே இருந்த சிலர் இடைஞ்சல் பண்ணினார்கள். ராமர் போய் அவர்களை வதைத்து யக்ஞ ரக்ஷணரும் சாது பரித்ராணமும் பண்ணினார். கலியில் விஸ்வாமித்திரர் இருந்தால் அவருடைய மூளைக்கு உள்ளேயே அசுரன் போய் முதலுக்கே அவருக்கு யாகம் செய்ய தோன்றியிருக்காது.
இப்படி தர்ம காரியங்கள் அரூபமான துஷ்ட சக்திகளால் நின்று போகிடவர சமயத்தில் ஒரு அவதாரத்தை கொண்டு துஷ்ட சிக்ஷணம், சிஷ்ட ரக்ஷணம், தர்மோத்தரணம் ஆகியவற்றை செய்வது என்றால் எப்படி? நம்மாலானால் இதற்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியாமல் போயிருக்கும். பரமாத்மாவானதால் சுலபமாக கண்டுபிடித்து விட்டார். கலிகால அவதாரங்களில் துஷ்ட ஜனங்களை சம்ஹரிப்பதற்கு இல்லை, ஜனங்களுக்கு உள்ளே புகுந்து கொண்டிருக்கும் துஷ்டத்தனத்தையே சம்ஹரிக்க வேண்டும். இப்படி பண்ணி ஜனங்களை நல்லவர்களாக்கிவிட வேண்டும். விநாசாய சதுஷ்கிருதாம், கெட்ட காரியம் செய்பவர்களுடைய அழிவின் பொருட்டு என்பதற்கு ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டுவிட்டால் போதும். துஷ்கிருதாம், கெட்ட காரியம் செய்பவர்கள் உடைய என்பதை துஷ்கிருத்யானம், கெட்ட காரியங்கள் உடைய என்று அமெண்ட் செய்துவிட்டால் போதும் என்று பரமாத்மா சொல்யூஷன் கண்டுபிடித்து விட்டார். லோகம் பூரா நடக்கும் கோடி கோடி தப்பு காரியங்களை எப்படி அழிப்பது? அது மட்டும் முடியுமா என்றால் அந்த காரியங்களை அழிக்க வேண்டாம், அவை விளைவுதான். இந்த விளைவுக்கு காரணமுண்டு, வித்து உண்டு. வித்தை ஊன்றினால் தானே விளைச்சல் வரும். காரியத்துக்கு வித்து எண்ணம். கெட்ட எண்ணம் முதலில் தோன்றி அதன் நிறைவேற்றத்திற்காகவே அப்புறம் கெட்ட காரியம் தோன்றுகிறது. அப்படியானால் ஜனங்களுடைய கெட்ட எண்ணம் போகும்படியாக, அதாவது அவர்களுடைய அறிவு திருந்தும்படியாக பண்ணிவிட்டால் போதும், அவதார நோக்கமான தர்ம சம்ஸ்தாபனம் நடந்துவிடும். அறிவு திருந்தும்படி எப்படி பண்ணுவது? வேறு எப்படி? எல்லோருக்கும் தெரிந்ததுதான். நல்லதை நல்லபடியாக எடுத்து சொல்வதால்தான், ஞானோபதேசத்தினால்தான். வாயுபதேசம் மட்டும் போதாது, வாழ்க்கை உதாரணத்தோடு அது கலந்து வந்தால்தான் பலன் தரும். அதனால் ஞானியாக அவதாரம் செய்யணும். ஞானி என்றால் சந்நியாசியாக அவதாரம் செய்யணும் என்றிப்படி பகவான் தீர்மானம் பண்ணிவிட்டார். ஏன் சந்நியாசியாக அவதாரம்? சந்நியாசிகள் தான் ஞானியாக இருக்க முடியும் என்பது இல்லை. ஒரு சண்டாளன் கூட ஞானியாக இருக்கிற பட்சத்தில் அவனே என் குரு என்று நம்முடைய ஆச்சாரியாலே ஸ்தோத்திரம் செய்திருக்கிறார். அந்த கதை அப்புறம் கேட்போம். ஆனாலும் இந்த மாதிரி எங்கே வேண்டுமானாலும் ஞானி தோன்றுவது என்பது அபூர்வமாக நடப்பதுதான். அதில் நாம் பயிற்சி கொடுத்து பண்ணும்படியாக ஒன்றும் இல்லை. உபதேச குரு என்றால் அவர் ஒரு சிஸ்டத்தின்படி பயிற்சி கொடுத்தே சிஷ்யர்களை ஞானமடையச் செய்யணும். ஆகையால் இவரும் அப்படி சிஸ்டத்தில், அதாவது சம்பிரதாய பூர்வமாக, அதாவது சாஸ்திரோக்தமான முறையில் போய் சந்நியாசி ஆனவராக இருந்தால்தான் பொருத்தமாக இருக்கும். அபூர்வமாக ஞானிகள் எந்த சூழ்நிலையில் வேண்டுமானாலும் தோன்றலாம் என்றாலும் பொதுவாக அந்த பரிபக்குவத்தை பெற சாஸ்திரங்கள் கூறியுள்ள விதி என்னவென்றால், உசந்த முறையில் பிரம்மச்சரியமோ கிரகஸ்தாசிரமமோ வகித்த பிற்பாடு சந்நியாசம் வாங்கிக் கொண்டு உபனிஷத்துக்களில் ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை பற்றி சொல்லும் மகா வாக்கியங்களை அனுசந்தானம் பண்ணி பண்ணியே தீர்க்கமான தியானம் செய்தே ஞானம் அடைய வேண்டும் என்பதுதான். அம்மாதிரி அவதாரத்தில் நடந்து காட்டுவதுதான் யுக்தம் என்று சுவாமி நினைத்தார். எல்லாம் அசாஸ்திரியமாக போய்கொண்டிருந்த காலத்தில் சாஸ்திரம் அதன் கட்டு ஆகியவற்றில் ஜனங்களுக்கு மதிப்பும் பிடிப்பும் ஏற்படுத்தி தருவதுதான் அவதார நோக்கம். அப்படி இருக்கும்போது ஒரு சாஸ்திரமும் இல்லாமல் எங்கே வேண்டுமானாலும் ஞானி தோன்றலாம் என்ற விதத்தில் அவதாரமே இருந்துவிட்டால் நோக்கத்திற்கே அது எதிராகத்தானே ஆகிவிடும். ஒரு மனுஷ ஜீவன் அடையக்கூடிய உச்ச நிலையான ஞானத்திற்கே சாஸ்திரம் வேண்டியது இல்லை என்றால் அப்புறம் ஒரு உபதேசமும் வேண்டாம், அதை செய்யும் அவதாரமும் வேண்டாம் என்று ஆகிவிடும். அல்லது அப்போது பரவியிருந்த அசாஸ்திரிய அவைதிக மதங்கள் மாதிரி இன்னொன்றை உபதேசிக்கத்தான் அவதாரம் என்று ஆகிவிடும். ஆனால் அவதார லட்சியமே என்ன? வேத சாஸ்திரத்தை நிலைநாட்டுவதுதான். தர்ம சம்ஸ்தாபனம், தர்ம சம்ஸ்தாபனம் என்று சொன்னதெல்லாம் வேத சம்ஸ்தாபனத்தைத்தான். அதிலும் இந்த அவதாரம் முடிந்த முடிவாக வேதம் சொன்ன அத்வைதத்தையே தன்னுடைய சிகரமான பணியாக நிலைநாட்டி நிவிருத்தி மார்க்க சந்நியாசிக்கே அதில் அதிகாரம் என்று தெளிவாக வழிவகுத்து தர வேண்டும் என்று சுவாமி சங்கல்பித்தார். அதனால் அவதார மூர்த்தியும் விதிவத்தாக சந்நியாசம் வாங்கிக் கொண்டு ஞானம் பெற்றதாகவே காட்ட வேண்டும் என்று ஆயிற்று. பௌத்த ஜைன மதஸ்தர்களும் கூட ஞானத்துக்கே தங்களை டெடிகேட் செய்து கொள்பவர்கள் பிக்ஷுக்களாக வேண்டும் என்றுதானே வைத்திருந்தார்கள். சந்நியாசியான குருவாக அவதாரம் செய்வதென்று முடிவாயிற்று.